பாப்பா வந்து ஃபைவ் நைன்டி டூ எடுத்திருக்காங்க ப்ளஸ் டூவில் ஸோ இது வந்து எனக்கு தெரியாது அருந்தாங்கி நிஷா தான் வந்து இந்த பாப்பா பத்தி சொன்னாங்க சொன்னோடனே எந்த ஏரியான்னு கேட்டேன் இந்த ஏரியான்னு சொன்னாங்க சரி நம்ம நான் பிறந்து வளர்ந்த ஏரியா தான் இந்த ஏரியா ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணும்னு கேட்டாங்க சீட்டி இல்லைன்னு சொன்னாங்க ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி ஸோ என்னால் முடிஞ்ச மாற்றத்தில் ஒரு சின்ன மாற்றம் இது

ரீசன் காரணம் என்னன்னா நம்மள பார்த்து இன்னும் நிறைய பேர் ஒரு உதவி செய்வாங்க பிளஸ் வீடு தேடி போய் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பாக்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டேது ஊருக்குள்ள போனாதான் அதாவது இப்ப பாருங்க இந்த ஏரியாவுக்குள்ள வந்ததே கையில மனு இருக்கு நான் கிராமத்துக்கு எல்லாம் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ யாருகிட்டயும் காசு வாங்காம நம்ம சொந்த காசுல நம்மளால எவ்வளவு मैक्सिमम என்னால பண்ண முடியுமோ நான் ட்ரை பண்ணி பண்றேன். படிங்க எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்றது மாற்றம் வந்து செல்ஃப்லெஸ் சர்வீஸ் தன்னல மற்ற சேவை ஏதாவது எதிர்பார்த்து பண்ண அது வந்து மாற்றமா இருக்க முடியாது. சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை. இது நிறைய பேர் தோணலாம் ஆனால் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனால் போவ போவ என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சிக்க முடியாது போக போக புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணால் ஏதாவது எதிர்பார்ப்பாங்கன்ற பழகணும் இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம ஒன்னு பண்ணும்போது அது போக போக தெரியும் எண்ணம் சர்வீஸ் பண்றேன் அதான் இப்ப வந்து இந்த விதைவிங்களுக்கு தையல் மிஷின் கேக்குறாங்க அப்புறம் படிப்பு தாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டில் வச்சு அறுபது குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்களா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தையாயிடுச்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறது கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும் தேவையில்லை ஒரு ஆஃப் கட்டினா கூட போதும் பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறன்னு ரெடியா இருக்காங்க ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் இருக்குன்னு வச்சுங்களேன் அது வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டிடுறான் ரெண்டாயிரம் ரூபாய் நின்று போது சோ நம்ம ஒரு அஞ்சாயிரவா இல்ல பத்தாயிரம் பெருசா தான் செலவு பண்ணணும்னு இல்ல சோ இந்த குழந்தைக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும் இந்த சமயம்